பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக சங்கீதம் 22:20 வசனம், எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும். என்ன அர்த்தம்? அருமையாய் தேவனை ஆராதிக்கிற நீங்க தேவ கிருபையையும் தேவ மகிமையையும் தேவ பலனையும் தேவ தயவையும் தேவ அன்பையும் பெற்றிருக்கீங்க. இவ்வளவும் பெற்றுக்கொண்ட நீங்க ஆராதனை வேளையிலே கர்த்தரை அவ்வளவாய் மகிமைப்படுத்துகிறீங்க. கைகளை உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்கிறீங்க, கண்ணீர் சிந்தி கர்த்தரை ஆராதிக்கிறீங்க, நடத்தி வந்த அன்பை நினைச்சு ஆனந்த கண்ணீரோட கர்த்தரை ஆராதிக்கிறீங்க. இவ்வளவும் ஆராதித்து இவ்வளவு தேவ தயவையும் தேவ கிருபையையும் தேவ இரக்கத்தையும் தேவ அன்பையும் பெற்றுக்கொண்டு அடுத்து வீடுகள்ல நடக்கும்போது உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? இவ்வளவு அருமையானதை பெற்றுக்கொண்ட நீங்க, இவ்வளவு அருமையாய் கர்த்தர் ஆராய்ச்ச நீங்க, உங்களுக்கு ஒரு பொருள் தேவை என்று வரும்போது நீங்க நடந்து கொள்கிற சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்குது நினைச்சு பாருங்க. அந்த பொருள் அப்படிங்கிறதான் அந்த ஒரு துஷ்டத்தனம். அந்த பொருளுடைய இச்சை உங்களுக்குள்ள போராடி, இப்போ ஒரு சின்ன ஒரு நகை காரியங்களோ இல்லை என்றால் மற்ற காரியங்களோ அதுல ஈடுபடும் போது நீங்க எவ்வளவு தீவிரமா ஈடுபட்டு அது உங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல, நடக்காத பட்சத்துல, ஒரு நல்ல ஒரு நகை சம்பந்தப்பட்டதே ஒன்றை எடுத்தாலும் அதுல உங்களுக்கு ஏற்ற விதமான ஒரு வடிவமைப்பு இல்லாததுனால நான் எதிர்பார்த்தது இல்லைன்னு நீங்க அப்படியே சோர்ந்து போய் கவலைப்பட்டு வீடையே வருத்தப்படுத்துவீங்க. பார்த்திருக்கீங்களா? இப்படி எல்லாருமே சில செயல்கள் அப்படி ஈடுபடும் போது தேவன் அருமையாய் நடத்தி வந்த அந்த நடத்துதலும் தேவன் அருமையாய் கொடுத்த அந்த தேவ கிருபை எல்லாவற்றையும் உங்களுடைய அந்த எண்ணங்களின் துஷ்டத்தனத்திற்கு விட்டு விடுறீங்க. அதற்கடுத்து உங்களுடைய வாழ்க்கையில தாறுமாறான போராட்டங்கள் வருகிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மாறுவதனால எத்தனை போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்குது நினைச்சு பாருங்கங்க. ஆகவேதான் இங்கு சங்கீதக்காரன் சொல்கிறார், எனக்கு அருமையா இருக்கிற உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு எந்த நேரத்திலையும் என்னுடைய வீண் விருப்பங்களாகிய அந்த துஷ்டத்தனத்திற்கு ஒப்புக்கொடாதபடி என்னை நடத்திடும். ஒரு நாளும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் எனக்குள்ள வராதபடி என்னை காத்து கொள்ளும் என்று வேண்டுகிறார். நீங்களும் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? உங்களுக்கு அருமையானதை உங்களுடைய தீய எண்ணங்களாகிய துஷ்டத்தனத்திற்கு கொடுக்காதபடி தேவனை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.